Welcome to Jafa cooking recipes. இன்றைக்கி நம்ம கடையில் வாங்காமல் வீட்டிலேயே ஈஸியாக எப்படி சிக்கன் முர்தபா செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு, 2 ஸ்பூன் ஜீனி, தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நான் 2 கிலோ மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. 2 முட்டை, ஒரு கிலோவுக்கு ஒரு முட்டை சேர்த்தா போதும். நான் 2 முட்டை சேர்த்துக்கிறேன். அரை டம்ளர் பால், தேவையான அளவு தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. மாவு ஒரு 15 நிமிஷமாவது நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இப்போது ஒரு காட்டன் துணியை போட்டு மூடி வச்சிடலாம். மாவு ஒரு 20 நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கேரட் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து பச்சை வாசனை போகிறது வரையும் வதக்கிக்கலாம். நான் 2 கிலோக்குள்ளே ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போது 3 தக்காளி, 3 பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சிக்கனை வேக வச்சு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போது நமக்கு தேவையான ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இப்போது மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு 5 நிமிஷம் நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சதுக்கப்புறம் முர்த்தபாக்கு கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்துக்கணும். எல்லா மாவையும் உருண்டைகளாக ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போது சப்பாத்தி மாவு மாதிரி தேய்ச்சிக்கலாம். இதே மாதிரி விசிறி எடுத்துக்கணும். விசிற தெரியாதவங்க சப்பாத்தி மாவு மாதிரி தின்னாக தேய்ச்சி அதுக்குள்ளே ஸ்டஃபிங் வச்சுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டாக மடக்கி உள்ளார ஸ்டஃபிங் வைக்கணும். உள்ளே ஸ்டஃபிங் வச்சு மடக்கிக்கோங்க. தோசைக்கல் சூடு வந்ததுக்கப்புறம் முர்த்தபாவை போட்டு எடுக்கலாம். இப்போ டேஸ்டியான சிக்கன் முர்த்தபா ரெடி ஆயிடுச்சு.